அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 59:21, உன்மேல் இருக்கிற என் ஆவியையும் நான் உன் வாயில் அருளின என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாம் ஒரு காரியம் நமக்கு அழுத்தம் திருத்தமாக புலப்படுகிறது. என்னன்னா, அவர் நமக்குள்ள அவருடைய ஆவியை வச்சிருக்கிறாரு. அதோடு மட்டுமல்ல, நம்முடைய வாயில அவருடைய வார்த்தையை வைத்திருக்கிறார். அவர் வைத்ததான இந்த வார்த்தை தலைமுறை தலைமுறைக்கும் நமக்குள் இருக்கிறது. அது நம்மை விட்டு நீங்குவதே இல்லை என்று நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் தம்முடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையை வைத்துதான் அகில உலகத்தையுமே படைத்தார். அப்போ படைக்கிற ஆற்றல், சக்தி, வல்லமை அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைக்கும் இருக்கிறது என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆகவே நாம் இந்த பூமியிலே அவருடைய வார்த்தையை உடைய ஒரு மனுஷனாய், மனுஷியாய், அவருடைய பிள்ளையாய் வாழ்கிறோம். அப்போ இந்த நிரந்தரமான உருவாக்கக்கூடியதான சக்தி படைத்ததுதான் ஆண்டவருடைய வார்த்தையாய் இருக்கிறது. ஆகவே நானும் நீங்களும் அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டதுனால நாமும் இந்த பூமியில அவருடைய சாயலை, அவருடைய ரூபத்தின் அடிப்படையில படைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் எப்படியெல்லாம் செயல்பட்டாரோ அதே போலதான் நானும் நீங்களும் செயல்படுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்விலே நாம் எதிர்கொள்ள வேண்டியதான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி பயன்படுத்தி நம்மால் வெற்றி காண முடியும் என்பதுதான் இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே நம்மை விட்டு விலகாத அவருடைய வார்த்தை நிச்சயமாக என்ன காரியமாக நாம் சொல்லி அனுப்புகிறோமோ அந்த காரியத்தை வாய்க்க பண்ணும். தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் எழும்பி அந்த வார்த்தையை மேற்கொள்ளக்கூடிய சக்தி இந்த உலகத்துல எதுக்குமே கிடையவே கிடையாது. அப்போ அவருடைய சக்திக்கு, அவருடைய ஆற்றல், அவருடைய வல்லமையெல்லாம் அவருடைய வார்த்தைக்குள் அடங்கி இருக்கிறபடியினால் அவரை எதிர்த்து நிற்கிறதுக்கு இந்த பூமியில எந்த சக்தியும் இல்லை. ஆகவே இன்றைக்கு அருமையான கர்த்தருடைய தூது என்னன்னா, உங்க நாவில அவருடைய வார்த்தை இருப்பதால் நீங்களும் உருவாக்கக்கூடியவர்கள் தான். உங்களாலையும் உங்களுக்கு உண்டான ஒரு உலகத்தை உருவாக்க முடியும். ஏன்னா நாவு ஒரு உருவாக்கும் சக்தி. ஆகவே ஒரு மனிதனை நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தையை வைத்து சிரிக்க வைக்கிறோம், அழ வைக்கிறோம். இது சாத்தியம் என்றால் நம்ம வாயில அவருடைய வார்த்தை இருக்கிற போது நமக்கு தேவையான காரியத்தை நம்மால் ஏன் உருவாக்க முடியாது? நமக்கு எதிராக புறப்பட்டு வருகிற தீய சக்தியை பார்த்து இறையாதை அமைதலாயிரு என்று சொல்ல அது நிற்குமே.
ஒரு காரியத்தை, ஒரு வியாதி இருக்குது, ஒரு பலவீனம் இருக்குது, ஒரு போராட்டம் இருக்கிறது என்றால் அதற்கு எதிராக கர்த்தருடைய வார்த்தை நானும் நீங்கள் பயன்படுத்தும் போது அது அடங்கும், நிச்சயமாக அடங்கும். ஆகவே இந்த நாளிலே நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய எந்த காரியத்தை குறித்தும் கலங்காமல், என் வாயிலே கர்த்தருடைய அழியாத வார்த்தை இருக்கிறபடினால் அந்த வார்த்தையை நான் அந்த எனக்கு எதிராக புறப்பட்டு வருகிற சக்திக்கு எதிராக நான் பயன்படுத்தி வெற்றி காண்பேன் என்று இந்த நாளிலே நீங்கள் எழும்புங்கள். கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து தியானித்து பேசுங்கள். நீங்கள் வெற்றி மேல் வெற்றி அடைவீர்கள். இந்த வார்த்தைக்கு விரோதமாய் எழும்பி உங்களை தோற்கடிக்கிறதுக்கு இந்த பூமியில எந்த சக்திக்குமே அதிகாரம் கிடையாது, வல்லமை கிடையாது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நம்பி புறப்படுங்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றி நாளாக இருக்கும். பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தினால ஆண்டவரே நாங்கள் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். உம்முடைய வார்த்தை எங்கள் நாவில் வைத்திருக்கிறீர். அந்த வார்த்தை ஜெயத்தை கொடுக்கும். ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தை அவ்வளவு வல்லமை படைத்ததாக இருக்கிறது. ஆண்டவரே, ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தமும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையும் ஆண்டவரே அப்பா பிசாசை ஜெயிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த சாட்சியின் வசனத்தை, வார்த்தையை நாங்கள் வைத்து வாழ பிறந்திருக்கிறோம், சாதிக்க பிறந்திருக்கிறோம், வெற்றி மேல வெற்றி அடைகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்வில் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் தங்குவதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.